ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா பனம்பழம் சுடுறது எப்படி அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் malikai kadai, ஹோட்டல், ஜூஸ் அண்ட் நிறைய லோ இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பனம்பழம் வந்து வருஷத்தில் ஒரு சீசனில் வந்து நமக்கு கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க பனம்பழம் கிடைக்கிறவங்க கண்டிப்பாக பனம்பழத்தை சுட்டு சாப்பிடுங்க. அதில் வந்து நிறைய ஹெல்த் இருக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான நிறைய சத்தான விஷயம்லாம் அதில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், பனம்பழம் சுடுறப்ப வந்து நீங்கள் பெரிய அளவில் எந்த கன்ஃபியூஷன் வேண்டாம். ஒரே ஒரு விஷயம் தான் கவனிக்கணும். நீங்கள் சுட போகிற பனம்பழம் வந்து அன்னைக்கு காலையில் தான் மரத்துலேருந்து விழுந்திருக்கணும், சரிங்களா? அப்படிங்கிற பனம்பழம் வந்து ஃப்ரெஷ்ஷு. நீங்கள் பழைய பழம்பழம் முதல் நாள் விழுந்த பனம்பழத்தை எடுத்து சுடுறப்போ அதில் வந்து கருப்பு கலரில் ஒரு வண்டு இருக்கும். அந்த பனம்பழம் வந்து புளிக்கும், சரிங்களா? அதனால் ஃப்ரெஷ்ஷான பழம்பழத்தை பார்த்து கரெக்டாக எடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பார்க்குறப்போ அதில் வந்து வண்டு இருந்தால் தெரிஞ்சிடும். இப்போ நம்ம வந்து இந்த ரெண்டு பனம்பழம் எடுத்திருக்கோம். இதை தான் இன்றைக்கி நம்ம சுட போகிறோம். பனம்பழத்தில் ஒரு கவர் மாதிரி இருக்கும், அதை வந்து நம்ம எடுத்துடணும், சரிங்களா? பழத்தில் வந்து அப்படி தன்னால் எடுத்தால வந்துடும். அதை எடுத்துகிட்டு தான் சுடணும். அதை எடுக்காமல் சுட்டால் மேலே உள்ள இடம்லாம் பச்சையாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்தாச்சு. பனம்பழத்தில் எதுவும் பூச்சிருக்கான்னு பார்த்தாச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷான சூப்பரான பழம். இப்போ நம்ம பனம்பழம் சுடுறதுக்கு வந்து காட்டில் இருக்கிறதுனால அங்கே இருக்கிற ஓலையை அதெல்லாம் கொளுத்தி நான் சுடுதேன். நீங்கள் வீட்டில் கேஸ் அடுப்பு மேலே ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி வச்சு சுட்டுக்காங்க. கொஞ்சம் சிம்பிளாக ஒரு 5 நிமிஷம் ஃபயரை கப்புன்னு வச்சாலே பனம்பழம் வந்து சுற்றும், டேஸ்ட் வந்து சூப்பராக வந்துடும். இப்போ நம்ம மேலே மேலே ஃபயர் பண்ணி போட்டுட்டு நம்ம பழம்பழத்தை வந்து நம்ம வந்து சுட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம பனம்பழத்தை வந்து நல்லா சுட்டு முடிச்சாச்சு. அந்த சாம்பலில் வந்து நம்ம போயிடக்கூடாது, அது வந்து அந்த தணல் இருக்கும், சூடாயிரும். அதனால் கம்பால் நம்ம பனம்பழத்தை வந்து அப்படியே வெளியில் நைஸாக அப்படியே எடுத்துடலாம். இப்போ நம்ம சுட்டு முடித்த பனம்பழத்தை ரெண்டையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு அந்த இதை பிடிச்சி அப்படியே நீங்கள் விரித்து அதை வந்து அப்படியே நல்லா விரியும். அப்போயே உங்களுக்கு அந்த பனம்பழத்தோட வாசனை வந்து நல்லா வரும். இன்கேஸ் நீங்கள் பூச்சோடு வச்சு சுட்டுட்டீங்கன்னா இந்த இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும், சரிங்களா? வண்டு வச்சு சுட்டுட்டு வண்டு வந்த பழத்தை எடுத்து சுட்டுட்டிங்கன்னா தெரியும். நான் கடைசியில் உங்களுக்கு அந்த கிளிப்பையும் ஆட் பண்ணுறேன். வண்டு இருந்தால் அந்த பனம்பழம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இனி நம்ம என்ன செய்யணும்னா இந்த தோல் பகுதியை வந்து அப்படியே உரிக்கணும், சரிங்களா? சுட்டு முடிச்ச பிறகு உரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். கம்ப்ளீட்டாக எல்லா தோல் பகுதியையும் உரித்து எடுத்துட்டு அடுத்தால அந்த கொட்டை வந்து ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும், பனம்பழத்தோட கொட்டை. அதை வந்து நம்ம வந்து கொத்தணும், சரிங்களா? அந்த பாலை அருவான்னு சொல்லுவாங்க. அதை வச்சு நீங்கள் மேலேருந்தே அப்படியே கொத்த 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 அப்படியே அந்த சதைப்பகுதி, அந்த முடி மாதிரி இருக்குல்ல, நம்ம சாப்பிட்ற பனம்பழத்தோட பகுதி வந்து அப்படியே கீழ் நோக்கி வரும். அப்படியே ஒரு ஒரு பழமாக அப்படியே நம்ம கொத்தி எடுத்துக்க வேண்டியதான், சரிங்களா? இப்போ மேலேருந்து கொத்தி கீழே வர கொண்டு வந்துட்டேன். அப்படியே அந்த நம்ம சாப்பிடக்கூடிய பகுதி மட்டும் அப்படி தனியாக வந்துடும். நம்ம அப்படியே அதை தனியாக எடுத்துக்கிடலாம். நம்ம பனங்கொட்டையை வந்து நல்லா கொத்தி முடிச்சுட்டு அந்த கொட்டையை வந்து அப்படியே மாங்கொட்டை சாப்பிட்ற மாதிரியே சாப்பிடலாம். ஒன்று. ரெண்டாவது, அந்த கொட்டையை நீங்கள் அப்படியே மண்ணுக்குள்ளே வச்சா அது வந்து முளைச்சிரும். முளைச்சி அப்படி உங்களுக்கு வந்து கிழங்கா கிடச்சிரும் ஒரு 3 மாதத்தில். அதனால் எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் சாப்பிடலாம். உண்மையாகவே டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து சாப்பிடுங்க. புதுசாக பனம்பழம் கொத்துறீங்க அப்படின்னா அருவாவையும் கையையும் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா பனம்பழம் வந்து ஸ்லிப் ஆகும், அருவா கைக்கு வந்துடும். அதனால் கொஞ்சம் அனுபவம் இருக்கவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கொத்துங்க, ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நான் முதல்ல சொன்னேன் உங்களுக்கு வந்து வண்டு ஏறின பனம்பழத்தை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும், அந்த பழம்பழம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு காமிக்கிறேன்னு சொன்னேன். இதுதான் வண்டு ஏறின பனம்பழம். அதாவது நீங்கள் வந்து அதை கையை வச்சு இப்படி டிஸ்டர்ப் பண்ணும் போச்சில் அந்த கருப்பு கலரில் மூட்டை பூச்சி மாதிரி வண்டு இருக்கும். அது கரெக்டாக வெளியில் வந்து தெரிஞ்சிடும். சரிங்களா? அங்கங்கே ஓடும். இந்த வருது பார்த்தீங்களா? நம்ம அப்படியே கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா அந்த தலைப்பகுதி இருக்குல்ல, அந்த நெட்டை நீங்கள் உருவின உடனே அதுலேருந்து ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ இந்த பின்னால் இருக்க நெட்டை நான் உருவிட்டேன். இதுலேருந்து இந்த ஓடுது பார்த்தீங்களா, கீழே வருது பார்த்தீங்களா, இதுதான் அந்த கருப்பு கலர் வண்டு. இது வந்து பழைய பனம்பழம். சரிங்களா? இந்த பனம்பழத்தை வந்து சுட்டா புளிக்கும். அதனால் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பனம்பழத்தை எடுத்து சுடுங்க, உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெண்டு பனம்பழத்தை சுட்டோம். ரெண்டையுமே கம்ப்ளீட்டாக கொத்தி எடுத்தாச்சு. சூப்பராக இருக்கும். பனம்பழம் வந்து கொத்தி சாப்பிட்றது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாய்ப்பு இருக்கவங்க ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் malikai kadai ப்ளஸ் பிஸ்னஸ் ப்ளஸ் நிறைய லோ இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.